அன்பர்களே, கன்னியாகுமரி மாவட்டம் வடக்கு கன்னக்குறிச்சி பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலின் திருவிழாவானது நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழாவை ஒட்டி பாரத் பஜன் கேந்திரா சார்பில் மாவட்ட அளவிலான பஜனை போட்டி நடத்தப்பட்டது. இந்த பஜனை போட்டியில் முதல் 4 இடங்களை பிடித்த பாடல்களை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அன்பர்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ முழுவதையும் பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள்.
தேவி அம்மா தேவி அம்மா தேவி பகவதி மகமாயே, ஆலவட்டம் வெஞ்சாமரம் வீசி வாயோ.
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 அம்மா கூட மாட்ட கூட மாடி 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 வாயோ.
பட்டுடுத்து பொட்டு தொட்டு பாடி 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 வாயோ.
அம்பிகே ஸ்ரீ ஜெகதம்பிகே,
அம்பிகே ஸ்ரீ ஜெகதம்பிகே,
அம்பிகே ஸ்ரீ ஜெகதம்பிகே,
அம்பிகே ஸ்ரீ ஜெகதம்பிகே.
ஆதி பராசக்தி மூகாம்பிகே,
ஆதி பராசக்தி மூகாம்பிகே,
ஆதி பராசக்தி மூகாம்பிகே,
ஆதி பராசக்தி மூகாம்பிகே. தேவி பகவதி மகமாயே, ஆலவட்டம் வெஞ்சாமரம் வீசி வாயோ. தேவி பகவதி மகமாயே, ஆலவட்டம் வெஞ்சாமரம் வீசி வாயோ.
நீலமேக கூந்தலுள்ள ஸ்ரீ மகேஸ்வரி,
அம்மா நீலமேக கூந்தலுள்ள ஸ்ரீ மகேஸ்வரி,
அம்மா நிர்மல நிராம என்ன வாத்து சுந்தரி,
அம்மா நிர்மல நிராம என்ன வாத்து சுந்தரி.
அம்பிகே அம்பிகே மூகாம்பிகே,
அம்பிகே மூகாம்பிகே,
அம்பிகே மூகாம்பிகே,
அம்பிகே மூகாம்பிகே.
அடியெന്റെ துரிதங்கள் தீர்ക്കേணுமே,
அடியெന്റെ துரிதங்கள் தீர்க்கேணுமே,
அடியெന്റെ துரிதங்கள் தீர்ക്കേணுமே,
அடியெന്റെ தீர்க்கணுமே.
அம்பிகே ஸ்ரீ ஜெகதம்பிகே.
அம்பிகே ஸ்ரீ ஜெகதம்பிகே.
அம்பிகே ஸ்ரீ ஜெகதம்பிகே.
அம்பிகே ஸ்ரீ ஜெகதம்பிகே.
ஆதிபராசக்தி மூகாம்பிகே.
ஆதிபராசக்தி மூகாம்பிகே.
गरुडगमन तव चरणकमलमिह मनसि लसतु मम नित्यम्।
गरुडगमन तव चरणकमलमिह मनसि लसतु मम नित्यम्।
गरुडगमन तव चरणकमलमिह मनसि लसतु मम नित्यम्।
मनसि लसतु मम नित्यम्।
मम दापमपा गुरुदेवा।
मम पापमपा गुरुदेवा। मम दापमपा गुरुदेवा। पापमपा गुरुदेवा।
जलजनयन विधि नमो श्रीगरण मुख विबुध विनुद पद पद्मा।
जलजनयन विधि नमो श्रीकरण मुख विबुध विनुद पद पद्मा।
जलजनयन विधि नमो श्रीगरण मुख विबुध विनुद पद पद्मा।
विबुध विनुद पद पद्मा।
मम दापमपा गुरुदेवा।
मम पापमपा गुरुदेवा। मम दापमपा गुरुदेवा। पापमपा गुरुदेवा।
शङ्ख चक्रधर दुष्ट्य दैत्यहर सर्वलोक चरण।
शङ्ख चक्रधर दुष्ट दैत्यहर सर्वलोक चरण।
शङ्ख चक्रधर दुष्ट्य दैत्यहर सर्वलोक शरण।
सर्वलोक चरण।
मम दापमपा गुरुदेवा।
मम पापमपा गुरुदेवा। मम दापमपा गुरुदेवा। पापमपा गुरुदेवा।
अगणित गुणगण अशरण शरणद वितलित सुररिपुजाल।
अगणित गुणगण शरण शरणद विदलित सुररिपुजाल।
अगणित गुणगण अशरण शरणद वितलित ಸುರರಿ ಪುಜಾಲ
வீரலித சுரரி புஜாலா.
ಮಮ ತಾಪಮ ಪಾ ಗುರುದೇವಾ.
மம பாபம பா குருதேவா. மம தாபம பா குருதேவா. பாபம பா குருதேவா.
பச்சவட்டாடகட்டி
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 பரியின் மேலேறி வரும்
பரியின் மேலேறி வரும்
பச்சை குழந்தை இவன் யாரையா?
பச்சை குழந்தை இவன் யாரையா?
பார்ப்பவர்கள் மயங்குறாங்க பாரையா.
பார்ப்பவர்கள் மயங்குறாங்க பாரையா.
இவன் யாரையா? என்ன பேரையா?
இவன் யாரையா? என்ன பேரையா?
இவன் யாரையா? என்ன பேரையா?
இவன் யாரையா? என்ன பேரையா?
பச்சை பட்டாடகட்டி
பச்சை பட்டாடகட்டி
பச்சை பட்டாடகட்டி
பச்சை பட்டாடகட்டி
பரியின் மேலேறி வரும்
பரியின் மேலேறி வரும் பச்சை குழந்தை இவன் யாரையா? பார்த்தவர்கள் மயங்குறாங்க பாரையா. பார்த்தவர்கள் மயங்குறாங்க பாரையா.
கோட்டி சூரியன் போல் முகமோ
கோடி சூரியன் போல் முகமோ.
கோட்டி சூரியன் போல் முகமோ
கோடி சூரியன் போல் முகமோ.
புன்னகையுடன் கருணை விழியும்
புன்னகையுடன் கருணை விழியும்.
வீர திலகமுடன் வருகின்றான்.
வீர திலகமுடன் வருகின்றார்.
பாலனிவன் யாரென்று கேளையா.
பாலனிவன் யாரென்று கேளையா.
பூலோகமோ தேவலோகமோ
பூலோகமோ தேவலோகமோ.
பூமாரியே பொழிவதை பாரையா.
பூமாரியே பொழிவதை பாரையா.
பச்சை பட்டாட கட்டி,
பச்சை பட்டாட கட்டி,
பச்சை பட்டாட கட்டி,
பச்சை பட்டாட கட்டி,
பொறியின் மேலேறி வரும்,
பரின் மேலேறி வரும் பச்சை குழந்தை இவன் யாரையா? பார்த்தவர்கள் மயங்குறாங்க பாரையா, பார்த்தவர்கள் மயங்குறாங்க பாரையா.
நந்தவன காட்டுக்குள்ளே நாகாத்தம்மா நாகம் வந்து விளையாடுதடி நாகாத்தம்மா.
நந்தவன காட்டுக்குள்ளே நாகாத்தம்மா நாகம் வந்து விளையாடுதடி நாகாத்தம்மா.
நந்தவன
காட்டுக்குள்ளே நாகாத்தம்மா நாகம் வந்து விளையாடுதடி நாகாத்தம்மா.
நாகமணி நகுடமணி நாகாத்த ரூபமணி ஏழு கன்னி மார்களிலே சின்ன கன்னியானவடி.
நாகமணி மகுடமணி நாகாத்த ரூபமணி ஏழு கன்னி மார்களிலே சின்ன கன்னியானவடி.
தாளம்பூ வாசத்திலே ஆடி வரும் தேவியடி தங்க முகம் ஜொலித்திட படமெடுக்கும் சூலியடி.
தங்க முகம் ஜொலிப்பிட படமெடுக்கும் சூரியடி. நந்தவன அம்மா நந்தவன அம்மம்மா நந்தவன காட்டுக்குள்ளே நாகாத்தம்மா நாகம் வந்து விளையாடுதடி நாகாத்தம்மா.
நந்தவன காட்டுக்குள்ளே
நாகாத்தம்மா நாகம் வந்து விளையாடுதடி நாகாத்தம்மா.
நாகக்கன்னி உருவெடுத்த நாகாத்தம்மா வந்து நல்ல குறி சொல்லிடவா நாகாத்தம்மா.
நாகக்கன்னி உருவெடுத்த நாகாத்தம்மா வந்து நல்ல குறி சொல்லிடவா நாகாத்தம்மா.
ஆதிசக்தி உருவெடுத்த நாகாத்தம்மா நீயும் ஆடி வர வேணுமடி நாகாத்தம்மா.
நீயும் ஆடி வர வேணுமடி நாகாத்தம்மா. நந்தவன அம்மா நந்தவன அம்மம்மா நந்தவன காட்டுக்குள்ளே நாகாத்தம்மா நாகம் வந்து விளையாடுதடி நாகாத்தம்மா. நந்தவன காட்டுக்குள்ளே நாகாத்தம்மா நாகம் வந்து விளையாடுதடி நாகாத்தம்மா.
பூங்காவனத்தினிலே நாகாத்தம்மா நீயும் புற்றினிலே வீடமைத்தாய் நாகாத்தம்மா.
பூங்காவனத்தினிலே நாகாத்தம்மா நீயும் புற்றினிலே வீடமைத்தாய் நாகாத்தம்மா.
சீறி எழுந்தவளே நாகாத்தம்மா, சிவன் சிரமீது அமர்ந்தவளே நாகாத்தம்மா.
சிவன் சிரமீது அமர்ந்தவளே நாகாத்தம்மா. நந்தவன அம்மா நந்தவன அம்மம்மா நந்தவன காட்டுக்குள்ளே நாகாத்தம்மா, நாகம் வந்து விளையாடுதடி நாகாத்தம்மா.